Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப அருமையான சுவையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் சாம்பார்னாலே சொல்ல வாங்க வேணும், சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சாலுமே மூணு நேரமும் இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த முருங்கைக்காய் போடும்போது அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி சாப்பிட மற்ற காய்கறிகளோட முருங்கைக்காய் சாம்பார் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இந்த சுவையான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்குறேங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த துவரம்பருப்பு வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் ரெண்டு நேரத்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு மூணு டைமு. இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு வந்து நல்லா குழைய வேகக்கூடாது, பூ மாதிரி மலரணும். அந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா உங்கள் கையை வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு விரலில் ஃபஸ்ட்டு கூட அளவுக்கு இருக்கணும். பருப்பு மேலே உங்கள் கை இருக்கணும். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு ரெண்டு விசில்லையே நல்லா பூ மாதிரி வெந்துடும். நல்லா சாஃப்டாக கொல கொலப்பாக வேகக்கூடாது. அது வேகிறதுக்குள்ளார நம்ம இப்போ முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் உரித்து இதை கட் பண்ணியிருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்து அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நிறையா போட்டிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம காய் வேக வச்சிடலாம். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஆனால் லோவில் வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது சாம்பார் சுவை கூடுதலாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதக்குனிங்கன்னா போதும். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இதையும் வதக்கிங்க. எல்லா பொருளுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிடைச்சதுன்னா சேர்த்தோம்னா அந்த சுவை கூடுதலாக இருக்கும், நமக்கு வந்து சத்தும் கூட. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறத வாங்கி செய்யுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அனல் ரொம்ப லோ ஃப்ளேம்னு வச்சுட்டு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஒன்றரை அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். லைட்டாக ஒரு ரெண்டு கிளறு மட்டும் அந்த வெங்காயத்து கூட சேர்த்து கிளறிக்கங்க. கரியாமல் பார்த்துக்கிறது உங்களோட பொறுப்பு தான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம், லைட்டாக வதக்கணுன்னு. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா மற்ற குழம்புக்கெலாம் நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குவோம். இதுக்கு வந்து இந்த சாம்பாருக்கு அப்படிலாம் தேவையில்லைங்க. சும்மா லைட்டாக மட்டும் வதக்குனிங்கன்னா போதும். நம்ம வேக வைக்கணும். காயோடு சேர்ந்து வெந்ததுன்னா நம்ம நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்காயும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். நல்லா வெ வேகிறதுக்காக வேணால் டைம் எடுக்கலாம். வதக்கிறதுக்கு வந்து சும்மா லைட்டாக பெரட்டினிங்கன்னா போதும். ஒரு பத்து செகண்ட் கிளறினிங்கன்னா போதும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இந்த காய் தக்காளி இதெல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வேக வைங்க. இப்போ இதெல்லாம் நான் ரெடி பண்ணுறதுக்குள்ளாரே அங்கே வந்து குக்கரில் நம்ம பருப்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா விசில் வந்துருச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நேரத்துக்கு, காலைல இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், மதியம் வந்து லஞ்சுக்கும் வச்சுக்கலாம். ரெண்டு நேரத்துக்கு தாராளமாக இருக்கும். நான் எடுத்துருக்கிற அளவில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஒரு சிலர் சாம்பார் கூடுதலாக ஊற்றுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக ஊற்றி சாப்பிடுவாங்க, அதை பொறுத்து இருக்கும். இப்போ இந்த காய் வந்து ஒரு முக்கால் பாகம் வேகட்டுங்க. அந்த வெங்காயம் தக்காளி அந்த காய் எல்லாம் சேர்ந்து வேகும்போது ஒரு சூப்பரான ஒரு வாசனை நல்லா அடிக்குது. இப்போ வந்து ஒரு மூடி போட்டுக்கலாம். லைட்டாக கேப் விட்டுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு குக்கர் விசில் வந்து அந்த ஏர்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு பூ மாதிரி மலர்ந்துருக்கணும். ரொம்ப குலைவாக வேக விடாதீங்க. இதை கூட கொஞ்சம் முன்னாடி எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இதை தாண்டி கொல கொலப்பாக போயிடக்கூடாது. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ காய் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு பருப்புலாம் நம்ம சேர்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ வேக வச்சுருக்கிற பருப்பை கடையெல்லாம் வேண்டாம், அப்படியே ஒரு கரண்டியில் லைட்டாக கிளறி விட்டு ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, சாம்பாருக்கு எந்த அளவு திக்னஸோ அந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரல் போட்டிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை உருவி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. புளி வந்து சாம்பாருக்கு நிறைய பேர் நிறையா ஊற்றுறாங்க, அது எப்படி இருக்குன்னு எனக்கு அந்த டேஸ்ட்லாம் தெரியல. சாம்பாருக்கு அளவாக புளி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு சேலம் சைட்லாம் நாங்கள் அப்படி தான் செய்வோம். காய் நல்லா வேகிற பதத்தில் இருக்குது. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயில் ஒரு கரண்டியில் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை ரெண்டு வரமிளகாய் போட்டு பொரிச்சிட்டு நல்லா காயெல்லாம் வெந்துட்டு குழம்பு நல்லா ரெடி ஆனோடனே இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு இந்த மாதிரி கடைசியாக தாளிப்பு, எல்லா சாம்பாருக்கும் கடைசியாக தாளிச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து அந்த மாதிரி குயிக்காக செய்கிறதுனால கடைசியாக தாளிக்க மாட்டேன், ஆனாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான முருங்கைக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே லஞ்சுக்கும் வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு உங்களுக்கு விருப்பமான கூட்டு பொரியல் வச்சு சாப்பிடுங்க. Thank you, bye bye.